நம்மளுடைய மூளை பதிவுகளில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்கணும். அந்த கருங்காலி குச்சியினுடைய பவர் தான் பிரபஞ்ச ஆற்றலை வந்து அந்த கலசம் மூலமாக கீழே இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய தேவதைக்கு போய், அதாவது நாயிருவி இலை, அது சென்னாயிருவி இலையாக இருந்தால் ரொம்ப பிரபஞ்ச ஆற்றல் யார்? நமக்கும் அப்பாற்பட்ட ஏதோ ஒரு சக்தி. அந்த சக்தி பிரபஞ்சமாக நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். பல்வேறு விஷயங்களை பற்றி நாம் இப்போ தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து வாக்குப்பளிதம். இப்போ சில பேருக்கு வந்து மேடையில் ஏறி பேசணும்னு கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், வேர்க்க ஆரம்பிச்சிடும். என்ன பேசுகிறதுன்னே தெரியாமல் உளறிட்டு இறங்கி வந்துடுவாங்க. எனக்கு பேச முடியாது, எனக்கு பேசி பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி மேடை பேச்சுகளில் திறமையை வளர்த்து கொள்வது எப்படி? ஒரு ஜோதிடராகவோ அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்களாகவோ இருந்தால் அவர்களுக்கு வாக்கு பலிதம் எப்படி உண்டாகும்? இப்போ வாக்கு பலிதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு விஷயத்தில் வந்து சாமி ஆடுறாங்க, சொல்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பழிக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த வாக்கு பலிதம் அவர்கிட்ட சித்தியாகலைன்னு அர்த்தம். அதே போல் மேடையில் ஏறி பேசுகிறாங்க, மேடையில் ஏறி பேசும்போது என்ன பேசுகிறோம்னு தெரியாமலே உளறிட்டு போயிடுவாங்க. அப்போ நாம் ஒரு விஷயத்தை ஆழமாக மக்களுக்கு புரியும்படியான ஒரு விஷயத்தை மேடையில் சொல்லணும்னு நினச்சிட்டு அதை விட்டுட்டு வேறு டாபிக் போவாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, இவ்வளோ பெரிய லிஸ்ட்டில் குறிப்பு எழுதி வச்சுக்கிட்டு அதை மேடையில் வச்சுக்கிட்டு இப்படின்னு கீழே குனிஞ்சு பார்த்துட்டாலே என்ன ஆகும், அந்த மேடை பேச்சு வந்து அவங்களுக்கு உளர ஆரம்பிச்சிடும். அப்போ எழுதிட்டு போகாமலும் நம்மளுடைய மூளை பதிவுகளில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு சக்தி நமக்கு கிடைக்கணும். அப்படின்னா வாக்கு பலிதம் உண்டாகிறதுக்கு ஜோதிடர்களுக்கும் சரி, அதே போல் இந்த பரிகாரம், அதாவது மேடையில் பேசுகிறதுக்கு உண்டான அந்த இது சக்தி நமக்கு கிடைக்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து ஆன்மீகத்தில் இல்லாதவங்க மேடை பேச்சுக்குன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த சக்தி வந்து பலன் கொடுக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து ஒரு விஷயத்தை சொல்லும்போது ரெண்டு பேருக்கும் பயன்படக்கூடிய விஷயமா சொல்லணும். அப்படிங்கும்போது இப்போ சாமி ஆடுறாங்க, அந்த சாமி ஆடி குறி சொல்கிறாங்க அப்படின்னா இப்போ இது வந்து கருங்காலி குச்சி, இந்த கருங்காலியை குச்சியை வச்சுக்கிட்டா வாக்கு பலிதமாகும், சொல்கிற சொல்லு பலிக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து நிறையா பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதுவும் உண்மைதான். ஏன்னா கருங்காலி குச்சிக்கு ஒரு பவர் உண்டு. ஏன்னா கருங்காலி குச்சியை தான் வந்து கலசத்தில் வைப்பாங்க, கோபுர கலசத்தில். அந்த கருங்காலி குச்சியினுடைய பவர் தான் பிரபஞ்ச ஆற்றலை வந்து அந்த கலசம் மூலமாக கீழே இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய தேவதைக்கு போய் அவங்க காலடியில் வச்சுருக்கக்கூடிய அந்த எந்திரத்திலும் அந்த நவரத்தினத்திலும் அந்த சக்தி இறங்கி அந்த வைப்ரேஷன் வந்து அந்த கோயில் முழுக்க இருக்கும். அங்கே வந்து வழிபாடு பண்ணுறவங்களுக்கு அந்த சக்தி கிடைச்சி அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீருங்கிறது வந்து ஒரு ஆன்மீக உண்மை. அதே போல தான் இப்போ வந்து இந்த வாக்கு பலிதம் அப்படின்னா சாமி ஆடுவார், உனக்கு அப்பா இன்னும் மூணு மாதம் சரியாயிரும், நல்லா இருப்ப, அப்படி ஆயிடுவ, இப்படி ஆயிடுவ அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அந்த மூணு மாதம் கழித்து திருப்பி சாமி ஆடும்போது நீ மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொன்ன எதுவுமே நடக்கலைன்னுவாங்க. இது ஏன் அப்படின்னா வாக்கு பலிதம் அவருக்கு சித்தி ஆகலைன்னு அர்த்தம். அப்போ இந்த வாக்கு பலிதம் சித்தி ஆகணும். அதே போல் மேடை பேச்சாளர்கள் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி வன் மேலே ஏறினே வேர்த்து கடி இப்படி கைகாலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அப்போ நடுங்க ஆரம்பிச்சோன்னே என்ன சொன்னோம்னு சொல்லாமலே உளறிடுவாங்க. அப்போ இது மாதிரியான அந்த மேடை பேச்சாளர்களுக்கு மே மேடை பேச்சினுடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கும் இந்த பரிகாரம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது பரிகாரம்னா ரொம்ப ஏதோ பெருசாக சொல்ல போகிறேன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சிம்பிளானது தான். அதாவது நாயிருவி இலை, அது செந்நாயிருவி இலையாக இருந்தால் ரொம்ப விசேஷம். கிடைக்கலன்னா பரவாயில்லை, நம்ம சாதாரண நாயிருவி இலையை கூட நம்ம அடிநாக்கில் வச்சுக்கிட்டு நம்ம பேச ஆரம்பித்தோம்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரி, அதுவே இல்லைனாலும் இந்த நாயுருவி வேறு நாயுருவி வேற எடுத்து அடிநாக்கில் வச்சுக்கலாம், அல்லது நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாம். இப்போ சாமி ஆடுறவங்க பாக்கெட்டில் வைக்க முடியாது, ஏன்னா சட்டை இல்லாமல் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அடிநாக்கில் வச்சுக்கலாம். அந்த வேருக்கு என்ன பவர் அப்படின்னா புதனுடைய அந்த ஆதிக்கம் உள்ள அந்த வேறு, அந்த நாயுருவி வேறு. அந்த வேருக்கு வந்து இவர் வந்து புதன் வந்து என்ன புத்திக்காரகன். அப்போ அந்த வாக்கு பலிதம், வாக்கு சித்தி, அந்த வாக்கு சித்தி கொடுக்கக்கூடிய அந்த பவர் வந்து அந்த நாயுருவிக்கு உண்டு. அப்போ சாதாரணமாக அந்த படிப்பில் சரியாக படிக்காதவங்களுக்கெல்லாம் இந்த நாயுருவி வேறு அந்த எந்த ப பாடத்தில் வந்து அவங்க வீக்காக இருக்காங்களோ அந்த நாயுருவி வேறையோ அந்த நாயுருவி இலையவோ அந்த புத்தகத்துக்குள்ளே வச்சாச்சுன்னு சொன்னால் அவங்க அந்த அந்த பவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு வந்து அந்த பாடத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு ஞானம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து எந்த இதுவும் இல்லை, பிரபஞ்ச ஆற்றலினுடைய வைப்ரேஷன் தான் அவங்களுக்கு முழுமையாக கிடைக்கிது. இதுதான் உண்மை. அந்த பிரபஞ்ச ஆற்றல் யார்? நமக்கும் அப்பாற்பட்ட ஏதோ ஒரு சக்தி. அந்த சக்தி பிரபஞ்சமாக நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. அதை நாம் வெவ்வேறு தேவதைகளாக நாம் வழிபாடு பண்ணுறோம். அதுக்காக இந்த மாதிரி வந்து நாம் அந்த வாக்கு பலிதம் உள்ளவங்க வாக்கு பலிக்கணும் அப்படின்னா நாயுருவியை தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லது நாயுருவியை அந்த இலையை வந்து லேகியமாக தயார் பண்ணி, லேகியம்னா அதோட ஏதாவது கருப்பட்டியோ ஏதோ ஒன்று கலந்து கூட லேகியமாக தயார் பண்ணி நீங்கள் அப்பப்போ வெத்தலையில் அந்த காம்பையும் அடி அந்த முனியையும் அடியையும் கிள்ளிட்டு அந்த நடுவில் இருக்கிறதுல இந்த நம்ம நாயுருவியை எடுத்து வச்சு மடித்து அதை மென்று சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக வாக்கு பலிதம் உண்டாகும். அது ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, சாமியாடுறவங்களாக இருந்தாலும் சரி, இதை தொடர்ந்து செஞ்சுட்டு அந்த எந்த தேவதையோ அந்த தேவதையை வணங்கிட்டு அவர் வாக்கு சொன்னார்னா அந்த வாக்கு சித்தியாகும். அதே போல் ஜோதிடர் வந்து அந்த வெத்தலையை வாயில் போட்டு மென்னுட்டு அவர் வந்து அந்த ஜாதக கட்டத்தை பிரித்து பார்த்தாருன்னா அற்புதமாக பலன் சொல்வார். அவர் அவருக்கு தெரிஞ்ச விஷயமோ தெரியாத விஷயமோ அவர் என்ன சொல்கிறாருன்னே அவருக்கே தெரியாமல் நிறைய விஷயங்களை சொல்வார். இது வந்து நிச்சயமான உண்மை. இது வந்து சித்தர்களால் சொல்லப்பட்ட மறைக்கப்பட்ட உண்மை. இதை எல்லாரும் பயன்படுத்தி எல்லா வளமும் பெற்று வளமாக வாழுங்கள் என்று சொல்லி இந்த நல் வாய்ப்பு நல்கிய உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.